Welcome student. இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவ தமிழ் புக்கில் இருக்க பாடம் உழவு பொங்கல். இந்த பாடத்தை நம்ம பார்க்கலாமா? உழவு பொங்கல்னு பொங்கல், உழவு தொழில். இந்த பாடத்தில் வந்து உழவு தொழிலின் மேன்மை, அதாவது உழவு தொழில் தான் நமக்கு இன்றியமையாதது. வேளாண்மை, இந்த இது வேளாண்மை தொழில் இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், நமக்கு உணவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் வந்து நமக்கு இருக்குது. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்க்கலாமா? பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனம் யாவரும் இன்பமுற ஏத்தொழில் ஒன்றே தெம்பு தரும். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, உழவினால் விளைந்த அந்த பொங்கல் எல்லாரும் கொண்டாட வாங்க, மண்ணில் வந்து அறம் செழிக்கணும், எல்லாரும் இன்பமுற்று வாழணும், இந்த தொழிலுக்கு ஊக்கம் அளிக்கணும், எல்லாரும் இது வேண்டான்னு ஒதுக்காமல் ஊக்கம் அளிக்கணும். அடுத்த ஸ்டான்ஸை பார்க்கலாமா? உணவுப் பொருட்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது, பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனே ஆகும். அதாவது உணவுப் பொருள் தான் வேணும், மற்ற அது இல்லாமல் உயிர் வாழ முடியாது, அதனால் இதனால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கி அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு இதனுடைய அர்த்தம். அடுத்து, உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர்த்தொழில் இன்றேல் விழலாகும். அதாவது உணவு தொழில் தான் நமக்கு உண்பதற்கு உணவு தருது, உடுத்துவதற்கு பருத்தி ஆடை இது கிடைக்கி, இது இல்லாமல் மற்ற தொழில் என்ன செய்ய முடியாது, இந்த தொழில் இல்லைன்னா மற்ற தொழிலெலாம் நலிந்து விடும், அதாவது செழிக்காது அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்தது, தங்கம் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும், இங்குதான் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏத்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். அதாவது தங்கம் வெள்ளி எவ்வளோ தான் இருந்தாலும் நம்ம அதை சாப்பிட முடியாது, பணம் எவ்வளோ தான் சேர்த்தாலும் என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. சாப்பிடறதுக்கு என்ன தான் வேணும்? விளைவித்த பொருட்கள், பயிர்கள், உணவுப் பொருள் தான் நமக்கு என்னது உண் உண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. இந்த உண்மையை நாம் உணரணும், உழவு தொழிலை பேணி வளர்த்திடணும். அடுத்தது, உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழிலிட வருநாளே உற்றைய பொங்கல் திருநாளாம். அதாவது இந்த உழவு தொழிலுடைய செல்வத்தை நாம் வெளிக்காட்டும் வகையில் இந்த பொங்கல் நம்ம என்ன செய்தோம், கொண்டாடுதோம். இதனால் நமக்கு இன்பம் கிடைக்கும். இந்த தொழிலை நம்ம பாராட்டணும், பாராட்டவே இந்த திருநாள் நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறது கணக்கு. அடுத்தது, ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது, வாலிய பயத்தொழில் வளம் பெருக்கி வையகம் முழுதும் வாலியவே. அதாவது இருக்கா இருப்பவங்க இல்லாதவங்க எல்லாருமே இந்த பொங்கலை கொண்டாடுவாங்க. இதில் நம் மனம் இன்பத்தால் பொங்கும். இந்த இந்த உழவு தொழில் செழிக்கணும், இது வையகத்தில் வாழ வாழணும், நம்ம இன்பமாக இருக்கணும். இதாங்க. சரி, அடுத்து நம்ம இந்த பாடலை ராகத்தோடு பாடலாமா?
பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தறம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏத்தொழில் ஒன்றே தெம்புதரும். உணவு பொருட்கள் இல்லாமல் உயிரோடிருப்பது செல்லாது. பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணியவரும். பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றே விழலாகும். தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். இங்கிதன் உண்மை உணர்ந்திடுவோம், ஏத்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும். உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் களித்திடும் பொங்கலிது. வாழிய பயிர் தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. பாடல் ராகமாக பாடியாச்சு. அடுத்தது வந்து மதிப்பீடு. சரியான சொல்லை தேர்வு செய்து எழுதுவோமா? வையகம் என்பதன் பொருள். இதில் வந்து நாலு பொருள் கொடுத்துருக்கு. நீங்கள் சரியான பொருள் என்ன டிக்கெட்டிங்க. அடுத்த விடை என்னன்னு பார்க்கலாம். பார்க்கலாமா? நலன் எல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அதே மாதிரி நாலு விடை கொடுத்துருக்கு. எந்த விடை சரியாக நீங்கள் சூஸ் பண்ணி வைங்க. நிரந்தரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுலேயும் நாலு விடை கொடுத்துருக்கு. நீங்கள் சரியான விடையை தெரிவு செஞ்சு வைங்க. இன்பம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். இதுலேயும் நீங்கள் சரியான விடையை டிக் பண்ணணும். பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள். முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாலு சொற்களை எடுத்து இந்த இடத்துல நீங்கள் எழுதணும். பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள். பாடலில் ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வர சொற்களை பார்த்து எழுதணும். ஒரே ஓசையில் முடியும் சொற்கள். இது அதே மாதிரி தான் கடைசியில் ஒரே மாதிரி எடுத்து வரணும். இதில் ஒரு மூன்று வினாக்கள் இருக்குது. அதுக்குரிய விடையை நான் வந்து உங்களுக்கு எழுதியிருக்கேன். பார்க்கலாமா? உங்கள் விடையெல்லாம் நீங்கள் சரி பண்ணுங்கள். சரியா? விடை எழுதியாச்சா? இது முதல் கேள்விக்கான பதில். இது இரண்டாவது கேள்விக்கான பதில். இது மூன்றாவது கேள்விக்கான பதில். ஓகே ஸ்டூடெண்ட், இந்த பாடம் இதோடு முடியுது. அடுத்த பாடத்தில் சந்திக்கலாமா?